ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பூசணிக்காய் ஹல்வா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு புது பேன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த பேனில் தான் நான் ஹல்வா பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ இதோ பேனோட விலை வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்கு. அதுக்கு இது வர்த்தா அப்படின்னு சொல்லி ஹல்வா பண்ணி ட்ரை பண்ணலாம். ஏன் ஹல்வா பண்ணி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, ஹல்வாங்கிறது வந்து பேன்லேயே ஒட்டக்கூடாது. ஸோ அதுக்கு இது வர்த்தான்னு பார்க்கலாம். இந்த பேனில் ஒட்டியிருக்க ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு செகண்ட் கேஸை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டோம்னா ஹீட்டு பட்டால் சூப்பராக இந்த ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இதை நான் கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம ஷாப்பிங் போனால் கிச்சன் ஐட்டம்ஸ் மேலே தான் கண்ணு போகுங்க. ஸோ எவ்வளோ பொருள் நம்ம வீட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒன்று யூனிக்காக புதுசாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இந்த பேனை வாங்கிட்டு வந்திருந்தையுமே அதுக்காகவே இந்த ஸ்வீட்டை நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பூசணிக்காயிலேருந்து கால்வாசி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். பூசணிக்காய் வந்து பொதுவாகவே உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க வாரத்தில் ஒரு மூணு நாலு தடவை நம்ம வந்து இந்த பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கும் போது நல்லா வந்து ஸ்டொமக் க்ளீன் ஆகும், ரெண்டாவது நல்லா டைஜஷன் ஆகும், அதுக்கப்புறம் ஸ்டொமக் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் கிளியர் ஆயிரும். ஸோ வந்து நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே குடிக்கலாம். மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம். இல்லை நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கூடி நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த நான் வந்து இந்த பூசணிக்காவை தோலெல்லாம் பீல் பண்ணி சீட்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பூசணிக்காவை இந்த மாதிரி கிரேட்டரில் நம்ம நல்லா துருகி எடுத்துக்கலாம். பார்க்க பெரிய பெரிய பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் துருகுனதையும் ஒரு கப்பு தாங்க வந்திருந்தது பூசணிக்காய். இது தேங்காய் துருகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக துருக முடியாது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துகிட்டு துருகணும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தண்ணி காய் தானே, கொஞ்சம் துருகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற பூசணிக்காய் ஹல்வா மாதிரியே இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி இறுக்கி பிழிஞ்சா அவ்வளோ வாட்ரு வருது. ஸோ இதை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். நமக்கு வந்து இதோட வாட்டர்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம இறுக்கி ஃபில்ட்ரு பண்ணி நான் கையாலேயே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து வெறும் செக்கை மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிட்டேன். பொதுவாகவே நம்ம வீட்டில் சாம்பார் பண்ணுறதுக்கு இந்த பூசணிக்காய் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி சாம்பார் பண்ணிவிட்டு மிச்சம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அப்படியே எடுத்து வச்சுருந்தோம்னா அதை மறக்காமல் இந்த மாதிரி டெசர்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வந்து பிழிஞ்சு ஜூஸ் தனியாக சக்கை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த ஜூஸை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு பிஞ்ச் உப்பு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை இப்போவே குடிச்சிடலாம், அப்புறம் குடிக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். ஹல்வா பண்ணிவிட்டு ஹல்வாவை தான் சாப்பிடுவேன், இந்த ஹெல்த்தி ஜூஸை மிஸ் பண்ணிடுவேன். ஸோ இப்போவே நான் குடிச்சிட்டேன். குடித்ததுக்கப்புறம் ஒரு கப்பு பூசணிக்காய் எடுத்துக்கிட்டேன். ஆஃப் கப்பு தான் நான் ரவை எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுருந்த ஆஃப் கப்பு ரவையை ஒரு கால் ஸ்பூன் கீயில் நான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போவுமே ரவையை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து பண்ணும்போது கேசரி ஆகட்டும் அல்வாவாகட்டும் செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரவையை ரோஸ்ட் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ரோஸ்ட் பண்ணி எடுத்ததை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். ஸ்வீட் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போவுமே நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கிங் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் கீ விட்டுக்கிட்டேன். கீ நல்லா ஹீட் ஆகட்டும். இது வீட்லேயே ரெடி பண்ண கீ தான், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நான் கையாலேயே பிச்சு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் கிரேட் பண்ணி வச்சுருந்த இந்த பூசணிக்காய் சக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை ஆட் பண்ணி நல்லா நெய்யிலேயே ரோஸ்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு அது ரோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகுதோ அந்த அளவுக்கு இந்த ஹல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து ஃபுட் கலர் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் இந்த ஹல்வா கலர் வரும். ஸோ நான் ரெட் கலர் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் நிற்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கப்பு தான் ரவை எடுத்திருக்கேன். நான் ஒன்றரை கப்பு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போவெல்லாம் ரொம்ப ரிச்சான கல்யாணத்தில் பூசணிக்காய் ஹல்வா வைப்பாங்க. பிரியாணி பக்கத்தில் இலையில பூசணிக்காய் ஹல்வா வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். ஸோ இப்போ வந்து அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ ட்ரெண்டாக பிரெட் ஹல்வா, ரைஸ் கீருன்னு தான் விற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அதிகமாக யாரும் பூசணிக்காய் ஹல்வா விற்கிறதில்ல. தண்ணி கொதிச்சதையும் ரவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன் நான் வந்து பூசணிக்காய் ஹல்வாவில் ரவை போடுறேன் அப்படின்னா, பொதுவாகவே கல்யாண வீட்லலாம் பூசணிக்காய் ஹல்வா ரெடி பண்ணும் போது அதுக்காக கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருப்பாங்களாம். அதனால் லம்பாக ரெடி பண்ணுவாங்க.
நம்ம வீட்டில் ஒரு முழு பூசணிக்காய் வாங்கி பீல் பண்ணி சீட்ஸை எடுத்து அதை உட்காந்து கிரேட் பண்ண உட்காந்தோம்னாலே டைம் வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். ஒரு பொழுதே ஓடிரும், ஹல்வா சாப்பிட்ற ஆசையும் போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணும் போது பூசணிக்காய் ஹல்வா டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹல்வா அப்படியே பூசணிக்காய் ஹல்வா மாதிரியே தான் இருக்கும். கப் ரவை சேர்த்துனதுக்கு நான் வந்து ஒன்றரை கப் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு எவ்வளோ சுகர் போடணுமோ அவ்வளோ சுகர் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து இப்படி தான் லிக்விடாக தான் இருக்கும். நம்ம ரவை கேசரினா இந்நேரம் கெட்டியாக இருக்கும். தேவையான அளவுக்கு கீ விட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ விட்டுட்டேன். கீ விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பூசணிக்காய் ஹல்வா டேஸ்ட்லேயே இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது கல்யாண வீட்டு ஸ்டைல்லையே பரிமாறிடலாமா? இந்த மாதிரி கவர் எடுத்து கரண்டியால் சுற்றிக்கிட்டேன். சுற்றிட்டு என்கிட்ட வாழை இலை இல்லை, ஸோ இந்த பிளேட் தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே அழகாக கல்யாண வீட்டில் இலையில வைக்கிற மாதிரி வச்சுட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், சூடாக தான் இருக்குது, இன்னும் ஆறலை. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி யார் யாரெல்லாம் கல்யாண வீட்டில் இப்போ பூசணிக்காய் ஹல்வாவை மிஸ் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.